Okay sir. Sir எல்லோரும் வணக்கம் சார். நான் ஆனந்த் மேஸ்திரி பேசுகிறேன், தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து. இந்த செவுரு பொரிஞ்ச காரணம் என்ன சார்? அவ்வளோ ஓவர் அடிச்சு போயிருக்கு. இந்த பார்த்தீங்களா, அப்புறம் சிண்டெக்ஸ் பக்கத்தில் வச்சுருந்தோம் பார்த்துங்க. இது ஃபுல்லாக ஓவர் அடிச்சு போயிருக்கு. நெட்டுக்கு அவ்வளோ ஓவர் தான் அடிச்சிருக்கு பார்த்துங்க. இது வந்து காரணம் என்னென்னா, ஒன்று மண் மிஸ்டேக்காக இருக்கலாம், இல்லைனா நம்ம சிமெண்ட் மிஸ்டேக்காக இருக்கலாம் பார்த்துங்க. கலவை மிஷின் சரியாக இல்லாமல் இருக்கிறதுனால புரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கொத்தியாச்சு சார். கொத்தி எல்லாத்தையும் எடுத்து விட்டுருக்கு பார்த்துங்க. இன்னும் அது வந்து நம்ம சேஃப்டி பண்ணோம்னா வாட்டர் ப்ரூஃப் ஆயில் போட்டு நல்லா கலவை வந்து மிஷின் நல்லா போடணும். 3 பொண்ணு நல்லா மிஷின் போடணும். போட்டு நம்ம பூசி விட்டோம்னு வைங்களேன், நீட்டாக அது பாட்டில் கிடக்கும், லைஃபுக்கும் கிடக்கும் சார். எந்த பிரச்சனையும் இல்லை பார்த்துங்க. நீங்கள் இதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே எதுவும் இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீட்டாக நீங்கள் செய்கிற மாதிரி பாருங்கள். கம்ப்ளீட்டாக கொத்தி விட்ருங்க. அந்த பொரிஞ்சிருக்கெல்லாம் நீங்கள் வந்து லைட்டாக கூழ் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நாளைக்கு வந்து வெடிக்க தான் செய்யும், ரெண்டாவது ப்ராப்ளம் இருக்கும். அதனால நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்தையும் கொத்திடுங்க. கொத்திட்டு கையோட வேலையெல்லாம் ஒரு வேலையாக முடிஞ்சால் உங்களுக்கு நீட்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும் வேலை. நீங்கள் ரெண்டாவது டச்சப் பார்க்க பார்க்க ரெண்டாவது உங்களுக்கு டச்சப் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த கூழ் வச்சு அப்படின்னாலும் வெடி வெடிப்பாக தான் தெரியும் பார்த்துங்க. அதனால நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கொத்தி எடுத்துருங்க. கொத்தி எடுத்துகிட்டு வாட்டர் ப்ரூஃப் ஆயில் போட்டு நல்லா கீரிங் நல்லா பண்ணிவிட்டு வாட்டர் ப்ரூஃப் ஆயில் போட்டு நீட்டாக பூசுங்க சார். எந்த ப்ராப்ளமும் வராது, எந்த பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக லைஃபுக்கும் கிடக்கும் சார். 5 வருஷம் 10 வருஷம் கிடக்கும் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை sir. Okay sir, okay, thank you.